எப்படி கம்பீரமா இருந்த மனுஷன் வந்துட்டு இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நடிகர் விஷால் அவர்களுடைய தற்போதைய மோசமான உடல்நிலையானது தமிழ் திரையுலகத்துக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வயது முதிர்ந்த தோற்றத்தோட நடக்கவே ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில கை நடுக்கத்தோடையும் உடல் நடுக்கத்தோடையும் பேசவே தடுமாறிய விஷால் அவர்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற விஷயங்கள் தான் ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் பெரிய கேள்விக்குறியா எழும்பியிருக்கு. இப்போ விஷால் அவர்களுடைய உடல்நிலைக்கு என்னாச்சு அப்படிங்கிற விஷயங்களும், விஷால் இப்போ ஒரு மிகப்பெரிய நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிற விஷயங்களும், இதுக்கு பின்னாடி விஷால் அவர்களை பழிவாங்கிய நபர்கள் யார் அப்படிங்கிற பல அதிர்ச்சியான விஷயங்கள் இப்போ ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையே அதிர வச்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விஷால் அவர்கள் நடிப்புல உருவான மதகஜராஜா படமானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ ஒரு வழியா திரைக்கு வர இருக்கு. இந்த படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நேற்றைய தினம் சென்னையில நடந்தது. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட விஷால் அவர்களை பார்த்து அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லாம தமிழ் திரையுலகமும் ரசிகர்களும் நடிகர் விஷால் அவர்களை பார்த்து ரொம்பவே பேரதிர்ச்சி ஆனாங்க. விஷால் அவர்கள் ரொம்பவே வயது முதிர்ந்த தோற்றத்தோட கால் எடுத்து வச்சு நடக்க கூட முடியாத நிலையில கடுமையான கை நடுக்கத்தோடையும் கடுமையான உடல் நடுக்கத்தோடையும் நிதானமா பேசக்கூட தடுமாறினாரு. இந்த நிலையை பார்த்து ஒரு காலத்துல விஷால் அவர்கள் எவ்வளவு கம்பீரமா இருந்தாரு அப்படிங்கிற விஷயங்களும் எந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஆக்ஷன் ஹீரோவா இருந்தாரு அப்படிங்கிற விஷயங்கள் தான் எல்லாரும் விஷால் அவர்களை பார்த்து வருத்தப்பட வச்சிருக்கு. எப்படி இருந்த மனுஷன் ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விதான் ஒட்டுமொத்தமா எல்லாருடைய மனசுலையும் இருந்துட்டு இருக்கு. உண்மையாவே விஷால் அவர்களுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பாலா அவர்கள் இயக்கத்துல ஆர்யா விஷால் இணைஞ்சு நடிச்ச அவன் இவன் படம் மூலியமா தான் விஷால் அவர்களுக்கு இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த படத்துல விஷால் அவர்கள் தன்னுடைய கண்ணை வித்தியாசமா வச்சிருப்பாரு. அதை இயற்கையா செஞ்சாரா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. விஷால் அவர்கள் எதுக்காக மெனக்கட்டு தன்னுடைய கண்ணையும் கண்ணுல இருக்கிற முழியையும் ஒரு பக்கமா இழுத்து வச்சு தச்சு ஒரு பெரிய சர்ஜரியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு விஷயம்தான் இப்போ விஷாலுக்கு வினையா மாறி இருக்கு. அந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய கண்ணுல பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அவருக்கு தாங்க முடியாத தலைவலிகளும் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த தலைவலி நீடிச்சு இப்ப வரையும் அது நீங்காத தலைவலியா இருந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இதற்காக பல்வேறு வைத்தியங்கள் பார்த்த நிலையில அது எல்லாமே இவருக்கு வினையா மாறி அவருடைய ஒட்டுமொத்த உடம்பையும் சிதைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால அவருடைய உடம்புல இருக்கிற பல நரம்புகள் பாதிக்கப்பட்டு அவருக்கு மிக கடுமையான கை நடுக்கமும் கடுமையான உடல் நடுக்கமும் ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே நேற்று கலந்துகிட்ட நிகழ்ச்சியில வயது முதிர்ந்த தோற்றத்தோட நடக்க முடியாமையும் தடுமாறிய நிலையிலையும் பேசினாரு. இது மட்டும் இல்லாம கடந்த சில நாட்களா அவருக்கு மலேரியா காய்ச்சலாலையும் பாதிக்கப்பட்டு அதற்கும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில நேற்றைய தினம் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம்தான் இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கம்பீரமா இருந்த விஷால் அவர்களுக்கு அவர் செஞ்ச ஒரு சின்ன தவறால அவருடைய எதிர்கால வாழ்க்கையே ஒரு பெரிய கேள்விக்குறியாயிருக்கு. இந்த விஷயத்தை பத்தினா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.